Hey beauties, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஸ்கின்னை ஸ்பீடாக பிரைட்டன் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான சீரம் தான் இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். இந்த சீரம் வந்து ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சீரமை வந்து நீங்கள் டே பை டே யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸ்பீடாகவும் உங்கள் ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் பண்ணுறதுக்கு இந்த சீரம் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதில் ஆட் பண்ணியிருக்கிற இன்க்ரீடியன்ட்லாம் உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். இந்த சீரமை வந்து நீங்கள் நைட் டைம் யூஸ் பண்ணணும். நைட் டைம் யூஸ் பண்ணும்போது தான் உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். இந்த சீரம்ல வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணியிருக்கோம் அண்ட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நம்ம சீரம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு தக்காளி, ஒரு வெள்ளரிக்காய், நெக்ஸ்ட் இது கூட வந்து ஒரு உருளைக்கிழங்கு, இது மூணையுமே வந்து தோல் சீவி நான் எடுத்து வச்சுருக்கேன் மிக்சியில். இதை மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நீங்கள் வந்து அடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த ஜூஸ் எடுக்கும்போது நிறையா கிடைக்கும். அதுக்காக தான் திப்பி திப்பியாக இல்லாமல் இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நான் ஃபில்டருக்கு மாற்றி அதோட ஜூஸை மட்டும் நான் தனியாக செப்பரேட்டடாக எடுத்துக்கிற போகிறேன். நீங்கள் ஜூஸ் எடுத்துட்டு மீதி அந்த பல்ப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நீங்கள் கீழே போட்டுறாதீங்க அந்த சக்கையை. அது கூட வந்து ரைஸ் ஃப்ளாரோ இல்லைன்னா வந்து சுகரோ ஆட் பண்ணி நீங்கள் ஸ்க்ரப் மாதிரி கூட உங்கள் பாடிக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணிடாமல் உங்கள் face உக்கும் பாடிக்கும் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் ஃபில்ட்ரு பண்ணி ஜூஸை வந்து எடுத்துக்கிட்டேன். ஜூஸ் எடுத்ததுக்கப்புறமா இது கூட கொஞ்சம் பொருள்லாம் ஆட் பண்ண வேண்டியிருக்கு. அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு ஆலோவேரா ஜெல் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் ஆலோவேரா ஜெல் வந்து கடையிலேருந்து வாங்கின ஆலோவேரா ஜெல் வந்து எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்கிற பிளான்ட் வந்து வேண்டாம். ஏன்னா இது ரொம்ப நாளைக்கு வந்து பிளான்ட் யூஸ் பண்ணிங்கன்னா வராது. ஸோ அதனால் வந்து ஜெல்லை எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூட வந்து ஆலிவ் ஆயில் வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூட வந்து ஆல்மண்ட் ஆயிலும் அதே மாதிரி டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே வந்து ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஈக்குவலாக எடுத்துக்கோங்க ரெண்டு ஆயிலுமே வந்து. நெக்ஸ்ட் இது கூட வந்து கிளிசரின் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். கிளிசரின் வந்து ஒரு one and half table spoon அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. அது வந்து ஒன் அண்ட் ஹாஃப் டேபிள் ஸ்பூனே போதும், ரொம்ப அதுக்கு வந்து தேவையில்லை. நெக்ஸ்ட்டு இது கூட வந்து விட்டமின் இ கேப்சூல் வந்து எடுத்துக்கோங்க. விட்டமின் இ கேப்சூல் வந்து ஒரு ரெண்டு கேப்சூல் அளவுக்கு வந்து எடுத்து அதோட ஆயிலை வந்து நீங்கள் மட்டும் நீங்கள் செப்பரேட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது ஒரு வாட்டர் கண்டென்ட்லாம் வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து அது சீரம் டைப்பாக இருக்கும். ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து க்ரீமியாக மாற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஜூஸ் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம பொட்டேட்டோ குக்கும்பர் டொமேட்டோ போட்டு அரைச்ச ஜூஸு, அந்த ஜூஸை வந்து இன்னும் கொஞ்சம் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுத்து காமிக்கும் போது பார்த்தா தெரியும் இல்லையா, ஜூஸ் டைப்பில் அந்த அளவுக்கு வந்து இருக்கணும். இப்போ இதை வந்து ஒரு பாட்டிலுக்கு வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு செவன் டேஸ் வரைக்கும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கிறலாம். செவன் டேஸ்க்கு மேலே இது வந்து வராது. ஸோ அதனால வந்து செவன் டேஸ்க்கு உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு குவான்டிட்டியில் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. செவன் டேஸ்க்கு மேலே வந்து நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம், ஏன்னா அது நல்லா இருக்காது, கெட்டு போயிடும்.
இப்போ இந்த சீரம்க்கு வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ட் வந்து யூஸ் பண்ணணுங்கிறதையும் பார்த்துருப்பீங்க, அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த சீரமை வந்து என்னோட face இல் வந்து நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் வந்து இந்த சீரமை வந்து எப்போ யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு டைம் வந்து நல்லா குலுக்கி விட்டுக்கோங்க. குலுக்குனதுக்கு அப்புறமா வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் வந்து பொட்டேட்டோவும் ஆட் பண்ணியிருக்கோம். பொட்டேட்டோவோட ஸ்டார்ச் வந்து கீழே போய் தங்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால வந்து எப்போ நீங்கள் யூஸ் பண்ணும்போதும் இந்த மாதிரி லைட்டாக ஷேக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த சீரமை என்னோட face இல் வந்து அப்ளை பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்தாலே போதும், உங்கள் face ஃபுல்லாக நல்லா ஈவனாக அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு எங்கெல்லாம் வந்து பிக்மெண்டேஷன் அதிகமாக இருக்கும், அதாவது வாயை சுற்றி கண்ணை சுற்றிலாம் பிக்மெண்டேஷன் வந்து அதிகமாக இருக்குது, பிளாக் மார்க் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல வந்து இன்னும் கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த பிக்மெண்டேஷனாக இருக்கட்டும், இந்த கண்ணு கீழே இருக்கிற அந்த கருவளையம், இல்லைன்னா ப பருனால வந்திருக்கிற அந்த பிளாக் மார்க்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து சீக்கிரமாகவே ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து ஈவன் டோனாக மாற்றி கொடுக்கும். இந்த சீரமை வந்து நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் face இல் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. நீங்கள் மார்னிங் எப்பயும் போல் எந்திரிச்சு face ஐ வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. எப்படியும் நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணும்போது உங்கள் Skin வந்து நல்லா ஈவனாக மாற ஆரம்பிக்கும். ஸ்கின்லையுமே வந்து நல்ல ஒரு க்ளோவும் வந்து தெரிய ஆரம்பிக்குங்க. நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக இந்த சீரமை வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கோங்க. இதில் ஆட் பண்ணியிருக்கிற இன்க்ரீடியன்ட்லாம் வந்து நம்மளுக்கு ஈஸியாக அவைலபிளாக கிடைக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட் தான் நான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். வெள்ளரிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி, இது மூணுமே வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். நம்ம ஸ்கின்ல இருக்கிற அந்த பிக்மெண்டேஷனை ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லாவே பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். உருளைக்கிழங்குக்கு வந்து நம்ம ஸ்கின்ல எந்த அளவுக்கு வந்து விடாப்பிடியான பிக்மெண்டேஷன் இருந்தாலும் அதை வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை நல்லா ஈவன் டோனாக மாற்றி கொடுக்கும். தக்காளியும் வெள்ளரிக்காவும் உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுத்து உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த டல்னஸ், அதுக்கப்புறம் வர சன் டேன் இது எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணி ஈவனாக மாற்றி கொடுக்கும். நெக்ஸ்ட் இது கூட வந்து அலோவேரா ஜெல் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அலோவேரா ஜெல்லும் உங்கள் ஸ்கின்னை நல்லா சாஃப்டாக ப பார்த்துக்கிறோம். இது கூட கிளிசரினும் ஆட் பண்ணியிருக்கோம். கிளிசரினும் வந்து உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த பிக்மெண்டேஷன் எல்லாம் ரிமூவ் பண்ணி சாஃப்டன் பண்ணியும் கொடுக்கும். நெக்ஸ்ட் இது கூட வந்து almond oil, olive oil, vitamin E capsule மூணுமே நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மூணுமும் உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா சாஃப்டன் பண்ணியும் கொடுக்கும். உங்கள் ஸ்கின்னை வந்து ட்ரை ஆகாமல் உங்கள் ஸ்கின்னை நல்லா ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இந்த மூணு ஆயிலுமே வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் ஆட் பண்ணியிருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ட்டுமே வந்து உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா ஈவன் டோனாக மாற்றி கொடுக்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த remedy யை கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட்லையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். See next video. Take care. Bye bye.